ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே மத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பனாரஸ் சாரீஸ் தான். ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அது ரேட்டு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முடியும் இருக்கும். இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் நல்ல கலர் கலராக தெரியுது பார்த்தீங்களா, ரொம்ப கலர்ஃபுல்லாக. அதுதான் பனாரஸ் சாரி. நான் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரொம்ப கம்மியான rate, six hundred, five hundred, three fifty அந்த ரேஞ்சிலலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்க்குறது இந்த செக்ஷன் எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதனால சொன்னேன் நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முடிய இருக்குன்னு சொல்லி. பக்கத்தில் லைட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாரீஸ் எல்லாமே டிஷ்யூ சாரீஸ் தான். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் டிஷ்யூ சாரியில் அந்த லைட்டு கலர் அடுக்கி வச்சுருக்காங்க. நல்லா தோசை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இட்லி மாதிரி குண்டு குண்டாக கலர்ஃபுல்லாக தெரியுது பார்த்தீங்களா. இது எல்லாமே பனாரஸ் சாரி தான். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்துடலாங்க. ஆல்ரெடி நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ரம்ஜான் கலெக்ஷன் வந்துருச்சான்னு சொல்லி. இன்னும் வரலங்க. வந்தால் கண்டிப்பாக ஷூட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அண்டு பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் ஃப்ரெஷ் கலெக்ஷன் இருக்கும், எப்பயுமே ஃப்ரெஷ் கலெக்ஷன் தாங்க. அவங்க ஓல்டு ஸ்டாக்லாம் வைக்க மாட்டாங்க. அதனால சொன்னேன், எப்பயும் ஆடி ஆஃபர் மாதிரி எப்பயுமே ஆஃபர் இருந்துகிட்ருக்காங்க. அந்த தள்ளுபடி சரின்ற பேச்சுக்கே இடம்ல எப்பயுமே போடுவாங்க. அவங்க வந்து எப்பயுமே வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம தான் அதை போடுறோமே வீடியோவில், அப்போ கேட்ப உங்களுக்கு தெரியுமே. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் தான். அது வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபி த்ரீ ஃபிஃப்டி முடிய இருக்கக்கூடிய சாரீஸ் அப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து four nine four seventy three பார்க்குது. நம்ம எப்பயும் சொல்லதாங்க, எடுத்து பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் அதில் போட்டுருக்காட்டில் விலையும் கூடையும் குறவாக இருக்குன்னு சொல்லி. இது எப்பயும் பார்க்குற yellow parrot green with pink combination three hundred sixteen. இதுவும் three hundred sixteen pink blue. இப்போ பார்க்குற டூ ஃபிஃப்டி டூங்க. இந்த ப்ளூ பார்க்குறீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா தான். கலங்கரி மாடல் இருக்கும் பார்த்தீங்களா, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்ன்ற மாதிரி இருக்கும். அப்படி நிறைய அந்த மாதிரி போட்டிருப்பாங்க அதில் படம் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்க்குறது த்ரீ டென். நம்ம ஒரு ஒரு சாரி எதிர்பார்த்த ரேட்டு கூட இருக்கும். ஒன்று ஒன்று இது போய் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி அந்த மாதிரி குறவாகவும் இருக்கும், கூட இருக்கும். இது டூ நைன்ட்டி. இப்போ பார்க்குற ப்ளூ நல்லா இருக்கு பார்த்தீங்களா, ப்ளூ ப்ளூ சூப்பர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த பார்டர் ஒரு பிக் பார்டர் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி டூ அந்த மாதிரி. அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. த்ரீ ஃபார்ட்டி டூ பார்த்தோம்னா அதில் நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. அந்த மாடல் இப்போ பார்க்காட்ட மாதிரி பிங்க், இதுவும் த்ரீ ஃபார்ட்டி டூ தான். அண்ட் நெக்ஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் கண்ட்ரில் க்ரீன் வித் பிங்க், அது த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன். இது எல்லோ பிங்க் டூ டுவெண்ட்டி.
நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக ஷாப்பிங் போகிறோம்ல, அப்போ கட்டிட்டு போகலாம். இது two seventy seven and with ப்ளவுஸோடு இருக்குது. நம்ம நார்மலாக கடை பக்கமாக போவோம்னா அப்போ கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி காட்டன் சாரி, சிந்தட்டிக் காட்டன் தான் போட்டிருக்காங்க. ஆனால் காட்டன் சாரி இது எல்லாமே. இது டூ நைன்ட்டி. நல்லா ஒரு டார்க் க்ரீன், டார்க் ரெட்டு, நல்லா ட்ரான்ஸ்ஃபராக தர மாதிரி இருக்குங்க. அண்டு வித் ப்ளவுஸோடய இருக்குது. இந்த ரெட்டு கலரில் தான் ப்ளவுஸும் வரும் உங்களுக்கு. கைக்கு ஃபுல்லாக அந்த ப்ளவுஸை நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா முட்டி முடி வச்சுக்கலாம். கை நல்லா அந்த பார்டர் கொடுத்து வரதுனால. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா two twenty yellow with violet. அதுலேயும் கலர்ஸ் இருக்குது. அந்த சாரிலையும் கலர்ஸ் இருக்குது. Two twenty. இது three ten. Blue with pink போடுங்க. இது வந்து த்ரீ டென். இப்போ பார்க்குறதுல மல்டி கலர் காம்பினேஷன் தான். இதில் ஏதாச்சும் ஒரு கலர் ப்ளவுஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம் வேறு சாரிக்கு. அந்த மாதிரி கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம். இது டூ ஹண்ட்ரட் செவன்ட்டி செவன். ரொம்ப லைட்டு கலர் தெரிஞ்சது. இது டூ ஃபிஃப்டி டூ. நல்லாயிருக்கு பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் சாரீஸ் எல்லாமே லைட் வெயிட்டு தான். கட்டினா ஸ்லிம்மாக தான் காட்டும், நம்மளை குண்டாக காட்டாது. நெக்ஸ்ட் பார்க்குறது த்ரீ தேர்ட்டி ஃபைவ். இது க்ரீன் வித் பிங்க்கில் பாருங்கள், டூ ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி. நல்லா டபுள் பார்டர் போட்டிருந்தாங்க. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா ட்ரான்ஸ்ஃபர் தெரியுது பார்த்தீங்கன்னா த்ரீ டென் தான் போட்டிருந்தாங்க. நல்ல ஒயிட்டில் நல்ல ஒரு க்ரீன். அந்த க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் உள்ளே கொடுத்துருப்பாங்க லைன். அந்த பார்த்தா வெள்ளி வெள்ளி கம்பி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு அழகாக இருந்துச்சு. இப்போ சாரீஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப அழகான கலர்ஸாக இருக்குன்னு. இது டூ தேர்ட்டி த்ரீ. போட்டிருக்காட்டில் நம்ம சொன்ன மாதிரி எப்பயும் விலை கூட குறவாக இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஐடியா கிடைக்கும். இது டூ தேர்ட்டி த்ரீ தான். இந்த சாரியில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்களா ஜிக் ஜாக் மாதிரி போட்டிருப்பாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது அந்த மாடலில். இந்த கலர் ஒன்று அதுலேயும். இதில் அந்த சுங்கம் தான் இந்த மாதிரி வச்சு விட்ருவாங்க வள வளையாக. நிறைய பேர் வாங்கி சாரீஸ்க்கெலாம் அந்த சுங்கம் அட்டாச் பண்ணுறாங்க. ஆனால் இதுலலாம் இருக்குது. இது டூ ஃபார்ட்டி. எல்லாம் பார்டர் நல்லா ஒரு அழகான பார்டருங்க. இதில் அதில் கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பார்டர் வச்சு சேலை தான். இந்த பார்த்தீங்களா, இது வேறு கலர் அதுலேயும். அதெல்லாம் டூ ஃபார்ட்டி நைன்.
இந்த இது இது ஒரு க்ரீனு, இதுலேயும் இது டூ டுவெண்ட்டி தான் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கிரே கிரே கலர் கலந்த மாதிரி ஒரு பிளாக் கலந்து வரும். அந்த மாதிரி கலர்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி தான். இது டூ டுவெண்ட்டி தான். இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. இப்போ பார்க்குறீங்களா, இது டூ டுவெண்ட்டி தான். கலர்ஸ் நிறையா இருக்குது இந்த சாரீஸில். ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அதில் அந்த எல்லோ ப்ளூ வருதில் பார்டர், அந்த கலர் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் வரும். இரநூத்தி இருபது ரூபா தான் போட்டிருந்தாங்க அந்த மாடல் எல்லாமே. இப்போ நம்ம பார்க்குறது டூ ஃபிஃப்டி டூ. இந்த சாரீ ஆல்ரெடி பார்த்த மாதிரி இருக்குல்ல, பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா கட்டிருந்தேன் அந்த சாரீ தான் இந்த சாரீ. இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா தான். கொசு வலை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா அழகாக இருக்குது. அதான் நான் கட்டி காட்டியிருந்தேன்ல, பார்த்துருப்பீங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.